முன்னாள் அமைச்சர் இப்போதைய எம்எல்ஏ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு காங்கிரஸ் நேரடியாக இன்னைக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஜோதிமணி அவர்களுடைய இந்த பதிவு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜோதிமணி அவர்கள் நேரடியாக ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி அவர்களுடன் நல்ல ஒரு நட்பை கொண்டிருப்பார், உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஜோதிமணி அவர்கள், அதுவும் சொந்த மாவட்டமான கரூரில் இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்கள் இன்னைக்கு செந்தில் பாலாஜி செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு முன்னாள் அமைச்சர் இந்த மாதிரி காங்கிரஸை அவமதிக்கக்கூடாதுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அழகிரி அவர்கள் நீங்கள் மட்டும் ஜூஸை குடிச்சிட்டு சக்கையை குடிப்பீங்களான்னு கேட்டாங்க. பொன் கிருஷ்ணமூர்த்தி இருப்பல் எங்களுக்கு பாதி இடம் வேணும்னு கேட்டார். இங்கே இருக்கக்கூடிய மேலிட பொறுப்பாளர் இந்த பழைய சீட்டுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் போயிட்டு இந்த தடவை நிறையா சீட்டு வாங்கணும். இன்னொரு பக்கம் கார்த்திக், சிதம்பரத்துடைய பையன் அழகிரி, இவர் நம்ம கார்த்திக், அவரும் சொல்லிட்டாரு எங்களுக்கு சீட்டு பார்த்தாதே எக்ஸ்ட்ரா வேணும், ஆட்சியில் பங்கு வேணுங்க, அந்த ரேஞ்சுக்கு இன்றைக்கி காங்கிரஸ் போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி இது ஒரு பிரச்சனை. இன்றைக்கி தான் எடப்பாடி பழனிசாமி பேசுறது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, பார்த்தீங்களா, திமுக கூட்டணியில் விரிசல் தொடங்கிருச்சு அப்படின்ட்டு. நல்லா யோசனை பாருங்க, திமுக கூட்டணியில் விரிசல் தொடங்கிருச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி பேசும்போது அதெல்லாம் சும்மா சொல்கிறாரியா, காங்கிரஸ் எப்படியா விட்டு வரும், நம்மளே நம்ப மாட்டோம். ராகுல் காந்திலாம் திமுக விட்டு போக மாட்டாருங்க. சில பேர் டிவி கேக்கு போக போகிறாங்க, டிவிகே காங்கிரஸ் பேச்சுவார்த்தை, மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் ராகுல் காந்திக்கு பிறந்தநாள் வாழ்த்தையே சொன்னார் யார்? ராகுல் காந்தி கைதை கண்டித்தவர் விஜய். நல்லா யோசனை பாருங்க, ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டவுடன் உடனே கண்டனம் விஜய்கிட்ட வந்தது, பாசிசம்னாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு விஜய் மேலே எஃப்ஐஆர் போடும்போது இங்கே காங்கிரஸ் கண்டிக்கல. அப்போ விஜய் வந்து காங்கிரஸோட போகிறதுக்கு ஆர்வமாக இருக்கார். அதை தடுக்கிறதுக்கு தான் சீமான் இன்னைக்கு சொல்கிறாருல, பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்றா, ரெண்டும் ஒரே கொள்கை தான்ட்டு. சீமான் அவர்கள் எதுக்கு இப்போ வாலண்டியராக வந்து வண்டியில் ஏறாரு நமக்கு புரியல. ஏன் விஜய் ஒரு கருத்தை சொல்கிறாரு, பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்றா, சீமான் அவர்கள் ஏன் அதுக்கு உள்ளுக்கு வர்றாரு? அதில் அவருக்கு என்ன உள்நோக்கம் உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கரூரில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பிரமுகர் ஒருத்தரை, ஒரு பெண்ணை இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி கட்சியில் சேர்த்துக்கிட்டார். சேர்ந்து ஃபோட்டோ போடுறாங்க. உடனடியாக இன்னைக்கு காங்கிரஸ்லேருந்து பெரிய எதிர்ப்பு. ஏற்கனவே அந்த ஃபோட்டோ போட்டதை அவருடைய அந்த எக்ஸ் பக்கத்துல இருந்து எடுத்துட்டார். இருந்தாலும் சேர்த்தது சேர்த்தது தான். அப்போ எப்படி இந்த அவமானத்தை, இதாவது கூட்டணி தர்மங்கிறது என்ன? நாங்களும் நீங்களும் கூட்டணியில் இருக்கோம். இப்போ திமுகவிலேருந்து யாராவது மாவட்ட செயலாளரோ யாராவது ஒருத்தர் வந்தால் காங்கிரஸில் எடுத்தால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிஜேபி ஒரு கட்சியை வச்சு அந்த கட்சியை அழிச்சிரும்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மதிமுகங்கிற கட்சியிலேருந்து ஆள் வராங்க, அவரை எடுக்கிறீங்க. மதிமுகவும் நீங்களும் கூட்டணியில் இருக்கீங்க. எப்படி மதிமுக?